காமராஜரின் குரு பக்தி போற்றுதலுக்குரியது. தன் அரசியல் குருவான தீரர் சத்தியமூர்த்தியின் மீது மிகப்பெரிய மரியாதையும் பற்றும் கொண்டிருந்தார். 1936ஆம் வருடம் காரைக்குடியில் நடைபெற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டில் தீரர் சத்தியமூர்த்தி தமிழக காங்கிரஸ் தலைவராகவும் காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளராகவும் தேர்வு செய்யப்பட்டனர். அப்போது எங்கே பேசினாலும் சென்னை கோட்டையில் யூனியன் ஜாக் கொடி இறக்கப்பட்டு மூவர்ண கொடி பட்டொளி வீசி பறந்திட போவது உறுதி உறுதி என்று கர்ஜித்தார் தீரர் சத்தியமூர்த்தி. 1947ஆம் வருடம் இந்தியா சுதந்திரம் பெற்ற போது பெருந்தலைவர் காமராஜர் முதலில் கொடியேற்றியது தீரர் சத்தியமூர்த்தி அவர்களின் தீநகர் இல்லத்தில்தான். அதற்கு பிறகு 7 ஆண்டுகளுக்கு கழித்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பெற்ற பிறகு முதலில் சென்று தீரர் சத்தியமூர்த்தியின் இல்லத்தில் தன்னுடைய குருவுக்கு மரியாதையும் அஞ்சலியும் செலுத்திவிட்டுத்தான் பதவியேற்றார். அந்த குரு பக்தி தான் அவரை பெருந்தலைவர் என போற்றுதலுக்குரிய பெருமகனாராய் ஆக்கியிருக்கிறது. ஜெய் ஹிந்த். தேசிய தோழன் பழனியப்பன், சிவகங்கை.